கோடி துரியராஜன் நான் துரியோதிரன். எனக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு நான் மேல்மையான. யாருக்கு? ஐம்பத்தாறு நாட்டுக்கும் நான் ஏக சக்கரவர்த்தி. எனக்கு அறுபது கோடி துரியராஜன் நான் துரிய மன்னன். எனக்கு அத்தி போய் நாட்டையாலும் மாதவா, எனக்கு அறுபது கோடி துரியராஜன் நான் துரியோதிரன். நான் அஸ்தாபுரமாளு மன்னன்
மகாராஜா மகா பிரபு.
மாதவா. ஏய், என்னுடைய பேர் நாமத்தை தெரிவித்தல் அல்லவா?
ஓய், ஆமா,
உன் செவிகளுக்கு கேட்டதா இல்லையா?
ஒன்னும் புரியலைங்களே.
ஏன்
இந்த பக்கம் மத்தால சத்தம், இந்த பக்கம் மக்கள் சத்தம், ஒன்றும் புரியல.
அப்படியா?
ஆமாங்க மகாராஜா,
ஏ மாதவா, தேசமோ ஐம்பத்தாறு தேசங்கள்.
தேசமா ஐம்பத்தாறு தேசம்.
ஆமாம், ஐம்பத்தாறு தேசத்திலே முதல் சாம்ராஜ்யம் என்ன தெரியுமா?
சரிங்க. ஆ என்ன?
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுர சாம்ராஜ்யம்.
ஐம்பத்தாறு தேசத்துல டெல்லின்னு சொல்லக்கூடிய சீனாபுரம் டெல்லி.
டெல்லி டெல்லி. ஆமா, ஆனால் அஸ்தினாபுரியம், அப்படி அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய ஏய் ஐம்பத்தாறு நாட்டுக்கும் நானே ஏக சக்கரவர்த்தி.
சரிங்க. ஆ ஆ ஆ ஏய், அதோட எத்தனை கடை வச்சிருக்கிற?
எல்லாமே எனக்கு தான்.
சேவிங் எவ்வளவு, கட்டிங் எவ்வளவு?
என்ன என்ன பார்த்தா நான் சொன்னமே தெரியுது.
நீ தானே
சக்கரவர்த்தி இல்ல, ஏக சக்கரவர்த்தி,
ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசன்.
பேரரசன்.
பேரரசன்னாவே ஒரு சக்கரவர்த்தி.
ஆமாடா.
சரிங்க.
ஏய், இந்த ஐம்பத்தாறு தேசத்திலே அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அறவு கோடி துரிய மன்னன் வர்றான் என்று தெரிந்தாலே மன்னாதி மன்னர்கள், மறுபடி தாங்கிய வேந்தர்கள், கிண்ணர் கெம்பூடர், தோற்று போல் தொண்டுவானவரை, அன்றண்ட சராசரம் ஆயிரத்தி தண்டம்
ஏய் ஆ ஆ மன்னாதி மன்னர்கள், வேந்தர்கள், ஆ ஆ ஆ ஆயிரத்தி எட்டு அண்டை அடவு போச்சு.
அல்ல சாராயம் குடிச்சு ஆயிரத்தி தண்டங்கள், கீழே ஏழு மேல ஏழு
அண்டங்கள் ஆ மேல ஏழு கீழே ஏழு ஏழு.
ஏழு ஏழு. இந்த அண்ட புறத்திலே மாமன்னர் துரியோதனன் வர்றான் என்று தெரிந்தாலே கிடுகிடி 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 என்று நடுங்குவார்கள்.
ஆ அதான் அன்னைக்கு என்ன குடு குடுங்கிற சில்லற இல்லையா
குடு குடுப்பா குடு குடுப்பா குடு குடு
அப்படி சொல்ற ஏக சக்கராதிபதிங்கிற
பாத்ரூம்ல ஓடி குடு.
ஏப்பா அது வேற இது வேறப்பா.
கொண்டாட்டி தான் பதில் சொல்றாங்க. இப்ப காட்டுக்கு போய்க்கிறாங்கன்னு.
அப்படி இருந்த போதிலும் துரியோதன மன்னனாக இருந்தாலும் ஐம்பத்தாறு நாட்டுக்கு நானே ஏக சக்கரவர்த்தியாக இருந்தாலும் ஏய் என்னையும் பெத்தாங்களே,
உங்க பெயரோ திருவரு மன்னனாக இருந்தாலும் உன் தாய் தந்தை யாரு இருந்தாலும் ஓய் நீ பெத்தாலே உங்க அம்மா.
பிள்ளையோர் பிள்ளை இல்லை என்று சொல்லி ஏங்குவோர் பலர் இருக்க என்னையும் பெத்தாலே எங்க அம்மா.
ஏன் இந்த வருஷம் இழைச்சு போயிட்ட?
இழைச்சி போயிட்டா அப்படியா?
என்ன பண்றது, வீட்டோட கொஞ்சம் ஐட்டு
வீட்டுல வேலை.
என ஈன்றெடுத்த தாய் தந்தை யார்?
தாய் தந்தை யாரு?
என ஈன்றதொரு தாய் தந்தை ஏண்டா தாயாரு பேருரைப்பேன் என் மந்திரி மாறு எனக்கு ஈன்றெடுத்த தாய் தந்தை தந்தையோ.
யாரையே பெற்றெடுத்த தாயை தங்க நான் சொல்லி வாரேன். மாதவா,
மகாராஜா
என் தாய் தந்தை என்ன மாறால தொட்டி கட்டி மடி மீது நடவடிக்கை வாடா மகனே, வருகால இளவரசா, கண்ணே என் மணியே.
தாய் தம்பிகள். ஆமாங்க. கண்ணே மணியே.
அப்பா
ஆ, என் மகனே, நான் பெற்ற செல்வமே.
அப்பா எப்பா அப்பா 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 அப்பா
ஏண்டா கண்ணே, நான் தானே ஓப்ப சொல்றேன் கண்ணே.
எப்பா என்ன எப்படா பார்த்தா?
உம்மால ஓத்து பெற்ற உன்னை என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? சென ஊத்தா போட்டேன்.
ஏன்னா நான் இருக்கிற வரிசைக்கு நீ என்ன பெப்ப, என் ஒட்டம் இருக்கிற வரிசைக்கு நீ என்ன பெக்க முடியாது.
மகாராஜா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஓய், இங்க வந்து சொல்லுவா. என்ன விடுற பாரு மறுபடியும். இருந்தாலும் மன்னாதி மன்னருக்கு எல்லாமே பெரிய ஆளு,
ஆ, பேரரசர் அது யாருங்க?
பேர் அரசன். அப்பேற்பட்ட அரசன் யார் தெரியுமா?
யாரு?
திருதராட்டியர்.
அட திருதராட்சி மகாராஜா.
திருதராட்டியருக்கும் காந்தாரி அம்மைக்கும் நான் ஒண்டி வரனா பிறந்தேன்.
ஆ ஆ, நீங்க எத்தனை பேருங்க?
அடாடா அடா, நாங்க எத்தனை பேரு?
எத்தனை பேரு?
சரியாக நூறு பேரு.
ஏ சண்டாளா, போன முழுவ சரியா நூறு பேரு.
நல்லா வச்சுக்க. ஏன்டா எங்க வீட்டுல? ஆமாடா, நாங்க சர்வசாதாரண ஆளுங்களா?
அவ்வளவு தானா? இல்ல
ஏய், நாங்க சரியா நூறு பேரு. காலையில இருந்து ஏறி தான் வரும் உழுவுறதுக்கு,
எரியில் உழுவு.
ஏரியில் உழுவா அட குளிக்கிறது.
இல்லடா குளிக்கிறதுக்கு. ஆமாடா, ஐம்பத்தாறு நாட்டுக்கு ஏக சக்கரவர்த்தியை வழங்கக்கூடிய முதல் பிறந்தவன் இந்த மாமன்னர் துரியோதன்.
ஏங்க உங்க அம்மாளுக்கும் உங்க அப்பனுக்கு இதே தான் வேலையா?
ஓய், ஏன் என்ன காரணம்?
திங்கிறது தெங்கிறது ஆக்குறது.
அதே தான் வேலை.
என்னப்பா இதோ வேலையா போங்க, என்னப்பா பைத்தியம்?
ஏங்க உங்க நீங்க நூத்தி ஒரு பேர் வந்தீங்களா உங்க தங்கத்தோட?
ஆமா,
அந்த த இடம் சும்மா தானுக்கும்.
ஏடா இடமா இல்லை எங்க கிட்ட எத்தனை ஏக்கரா கிடக்குது
அந்த தரத்தை வாடகை கூட டீ கடை வச்சுக்கிறேன்.
வாடகைக்கா? உனக்கு நான் வாடகைக்கு இருபது எனக்கு எவத்த வைப்ப?
அந்த பைலர் வந்து இந்த முன்னாடிக்கிற திட்டு மேல வச்சுக்கிறேங்க.
சரி, அடுப்பு அடுப்பு அங்க பாலுக்கு உண்டா?
ஆ அங்கேயே வச்சுக்கிறேன். ஆ நான் குளியல் நின்றுக்கிட்டு டீ அடிக்கிறேன். வந்த சனமெல்லாம் ரெண்டு பக்கத்து அந்த ஒற்று தென்னை மேல உட்காருட்டு.
சரி.
துச்சோதிரன், துச்சோதிரன், துன்முகன், ஜகன், ஜவன், விந்தன், ஹனுமந்தன், குண்டோதிரன், சுபாகு, காலரிசி, இப்படி சொல்லக்கூடிய நூறு ஆண் மக்கள்,
அடேங்கப்பா.
ஒரே ஒரு தங்கச்சி.
தங்கச்சி
ஆமா, தங்கச்சி சேர்த்துக்கிட்டா
தங்கச்சி சேர்த்துக்கிட்டா குழந்தை பிறக்கும்.
தங்கச்சிட்டே போறாளுங்களா?
நீ தானே தங்கச்சி சேர்த்துக்கிட்டானே.
தங்கச்சியோட சேர்த்தனா கணக்கல.
நூத்தி ஒண்ணு
அப்படி ஏண்டா டேய், நாங்க நூறு பேர் பிறந்து என் தங்கை எங்க திருமணம் செய்து கொடுத்தேன்?
எங்க?
சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜெயித்தரசனுடைய குமாரன் சைது மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்தோம்.
அடடா, சைந்து பொண்டாட்டி உங்க தங்கச்சா?
சைது முன்னாடி தங்கத்தில்ரா, என் தங்கச்சி தான் சைது பொண்டாட்டி.
சரிங்க.
நாங்க நூறு பேர் சேர்ந்து எத்தனை சீசனை ஓட்டி விட்டு தெரியுமா?
ஏங்க எதனை ஓட்டிருப்பீங்க?
ஓய் ரைட்டு,
தெரிஞ்சா தெரியாது. வீட்டுல ஒரு பணம் கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
டேய் யாரா அப்படி சொல்றா?
ஒரு வேலை.
ஒரு வேளை உங்க தங்கச்சி ஒருத்திங்கிற நூறு சீலை நூறு வேட்டி ஆளுக்கு ஐநூறுரூவா வச்சா கூட என்ன பணம் ஆகுது?
ஆமா சரி,
கடாய் எத்தனை கடாய் வெட்டுறது?
ஒரு பட்டிய.
ஒரு ஏழு எட்டு பொண்ணு விழுந்தா அவ டான்ஸ் ஆயிடுவா.
எதுக்கு எதுக்குடா போனவள சொல்ற? எங்க அப்பாவோட குறுக்கு வச்சு அடிக்கிறீங்க, செத்து வேற வேற ஒரு வேலை நின்று போயிடும்.
ஆ
அப்படி இல்லப்பா.
ஆ
ஆனா நாங்க நூறு பேர் இறந்து போயிட்டோம், இவ்வளவு செலவாகுன்னு சொல்றீங்க. எங்க தங்கச்சிக்கு ஏய் அறவன் தங்கச்சிக்கு ஒவ்வொரு கிலோ ஒவ்வொரு கிலோ போட்டா
என்ன பண்ணிக்கிறியா?
ஆட்டுக்கறி இல்ல பண்டிகைன்ற பைத்தியம். தங்கம் தங்கம் ஒவ்வொரு கிலோ ஒவ்வொரு கிலோ போடுவோம் நாங்க.
அது ஆளுக்கு ஒவ்வொரு பவுனு கொடுத்தா கூட கிலோவா போட்டுக்கலாம், மொத்தமா கூரை கட்டிக்கு வைக்கல.
பவுனு தங்கம் வேற எடை போட்டுதான் கட்டுவோம்.
அது ஆளுக்கு ஒரு பவுனுன்னா கூட நூறு பவுன் ஆச்சு.
நூறு பவுனு.
கரெக்ட்.
அப்ப இந்த போதிலும் ஹேய், இந்த அஸ்தாபுரத்துக்கு வந்து நரவக்கூடிய திருமணம் செய்தாலே திருமணம் செய்தாலே என்னையும் கல்யாணம் பண்ணாலே
ஆமா.
இன்னொரு மனுஷன்னு கல்யாணம் பண்ணாலே
ஏன்டா என்னை பார்த்தால் எப்படா தெரியுது?
அருமையா இருக்குதுங்க. பெரியட்டாங்க.
டேய் தெரியிட்டாங்க. ஆனா ஆசைக்கு நேச முடிய அன்புக்கு உரிமையான என் தேவி யார் தெரியுமா?
யாரு பிறந்துருவா?
பெருந்திருவாள். ஆமா, பெருந்திருவாள் திருமணம் செய்து
ஆமா.
ஆ
டேய் லக்கண குமார் என்று ஒரு மகன், ஆண் மகன், லட்சுமணா தேவி என்று ஒரு பெண் குழந்தை.
ஆ பெண் குழந்தை.
ஆமா, இரண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து நான் சீரிய சிறப்புன்னா இருக்கின்றனா?
ஆ ஆ யாரு யாருக்கு அதில் விடுங்க?
எனக்கு யார் எதிரி? உனக்கு யாரா எதிரி? உனக்கு யாரா எதிரி?
வளர்ந்தா தாயாளி கோமல ஓக்குன காத்தாடி வரண்டா.
யாரா யாரா பேசுறா?
எங்க எதிரிங்க?
உன் எதிரியா பேசுறா? டேய் சண்டாளா,
ஏ வரண்டா, கேன கூதி வரண்டா.
யாருடா உன்னோட எதிரி?
யாரு?
உன் எதிரி யாருடா?
பன்னிக்கறி கடைக்காரன்.
பன்னி கடிக்காரக்காரங்க உனக்கு என்னடா சம்மதம்?
நாற்பது வருஷமா கறி எடுக்கிறேங்க.
டேய் யாருடா தம்பி? டேய் முப்பத்தி மூன்று பேர்.
ஆ
முதலாக பிறந்தது திருதராட்டியர். இரண்டாவது யார் தெரியுமா?
யாரு?
அதாவது பாண்டிமன்னர் பிறந்தார்.
யாரு? நம்ம வைரமுனி கோயில் பூசாரி அப்ப நமக்காக பத்து பத்து ரூபா அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
ஆனால் மூன்று பேர் திருதராட்டியர், பாண்டு மன்னன், விதுர்ணர் பேரு பஞ்ச பணாதி பசங்க அந்த பாண்டவர்கள்.
சித்தப்பார் மக்க.
ஆமாம், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன்.
சரிங்க.
சின்னஞ்சிறு வயதிலே இருந்த பகை. ஏன் பகை தெரியுமா?
எதனால?
அவர்களோ சித்தப்பார் மக்கள், நாங்களோ பெரியப்பார் மக்கள்.
ஆமா
வாழ்ந்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தர வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா
ஏன்னா பங்காளிங்க. சின்னஞ்சிறு வயதிலே இருந்து பலசாலிகள்.
தம்பி
எந்த ஒரு வில்வித்தையிலும் சரி, கல்வியிலும் சரி, விளையாட்டிலுமே சரி, இந்த பாண்டவர்களே வெற்றி பெற்றார்கள்.
சரி.
கபர்நாதிகள் நாங்கள் தோல்வி எடுத்துக் கொண்டு வந்தோம்.
ஆ
அப்பொழுதே வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்தேன்.
ஆ
இந்த பாண்டவர்கள் சின்னஞ்சிறு வயதிலே இப்படி எப்படி பலசாலிகளாக இருக்கின்றார்களே,
ஆமா
தம்பி.
வளர்ந்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருவார் என்று சொல்லி கேட்பார் என்று சொல்லி கோடான கோடி வஞ்சகமெல்லாம் செய்தேன்.
ஆ சரி
என் மாமன் சகுனி மாமன் துணை கொண்டு அப்படி கோடான கோடி வஞ்சகம் செய்து சூது சொக்கட்டையாடி பகடையாடி நாடு நகரம் நபடி செங்கல் உப்பு சட்டி வரும் அனைத்துமே இழந்த பாண்டவர்கள் பனிரெண்டு வருடம் கணக்கு கழிக்க வேண்டும். ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிசனம், மூணாவது முருக்குவாரிசனம், நாலாவது காவிரிசவனம், ஐந்தாவது சைந்துவனம், ஆறாவது காமதி பர்வதம், ஏழாவது கெந்திரவனம், எட்டாவது குருவிசனம், ஒன்பதாவது ரோமரிசனம், பத்தாவது பாலைவனம், பதினோராவது ஊக்கியவனம், பன்னெண்டாவது பன்னெண்டு வனம். பன்னிரண்டு வருடம் காலக கழிக்க வேண்டும். ஓராண்டு அந்நியாவாசம் முடிக்க வேண்டும்.
ஆ
பதிமூணு முடித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருகிறேன் என்று நான் சொல்லவில்லை, குரு பெரியவர்கள் தான் சொன்னார்கள்.
ஆ சரி சரிங்க.
ஆனால் பகலிலே தோத்த பாண்டவர்கள் இன்று வனசஞ்சாரம் செய்கிறார்கள்.
ஆ சரி.
எப்படி?
அவங்க போய் பன்னிரெண்டு ஆண்டு ஆகுது.
பன்னிரண்டு வருடம் ஆகிறது.
சரி.
ஆனால் கானக சென்ற பாண்டவர்கள் இருக்கின்றார்களா, இல்லை மாண்டு மடிந்து விட்டார்களா
ஆ அட செத்தாரா பிழைத்தாரா செய்தி தெரியல.
அப்படி என்று ஒன்றுமே புறப்படவில்லை.
ஆ
என் நடுவிட்டு குத்துவிளக்கு சகுனி மாமன், இங்க பாரு, என் நடுவிட்டு குத்துவிளக்கு சகுனி மாமன் அனைத்தையும் அறிந்தவர்.
ஆ ஏங்க ஆ ஆமா.
எப்படி சகல காலத்தையும் அறிந்தவர்.
ஆ
அவரை அழைத்து கேட்டார், பாண்டவர் எங்கே இருக்கின்றார்கள் என்று சொல்லி சுலபமாக தெரிந்து கொள்ளலாம்.
செத்திருந்தா கர்மகாண்டம் முடிக்கலாம், உயிரோடு இருந்தா மீண்டும் வருமானம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
ஆமாம், மீண்டும் பன்னிரண்டு வருடம் கானகம் கழிக்க வேண்டும்.
சரிங்க. ஆ
அதனாலே என் நடுவிட்டு குத்துவிளக்கு சகுனி மாமன் இருப்பார்.
மாமனை கூப்பிடு.
மருமகன் அழைத்தார் என்று சொல்லி சீக்கிரமாக இழுத்து விடுறார்.
மாமா சக்கரை மாமா.